ಓಂ ಶಾಂತಿ ಮುರಳಿದ ದಿನಾಂಕವಾದ ದುಂಡು ಪತ್ತೊಂಜಿ ಮೂಜಿ ಇರುವತ್ತೈದು ಬಳಪದ ಮುರಳಿ ಓಂ ಶಾಂತಿ ಬಾಪ್ತಾದ ಮಧುಬನ ಮಧುರ ಜೋಕ್ಲೆ ನಿಗಲು ಜೋಕ್ಲಿನ ಸುಖ ಆರಾಮ ನೆಮ್ಮದಿದ ಪ್ರಪಂಚಡು ಲೆತೊಂದು ಪಯರೆ ಬಾಬಾ ಬೈದೇರು ಶಾಂತಿ ಶಾಂತಿ ಧಾಮ ಬೊಕ್ಕ ಸುಖ ಧಾಮುಡೇ ಉಪ್ಪುಡು ಪ್ರಶ್ನೆ ಈ ಯುದ್ಧದ ಮೈದಾನಡು ಮಾಯೆ ಮಾರದಲ ಸುರುಕುವ ಪಾತ್ರದ ಮಿತ್ತ ಲಡೈ ಮಲ್ಪುಂಡು ಉತ್ತರ நிச்சயதமித்து நடத்தந்து நடுத்து நிஷய துண்டு மல்பண்டு ஆயன்தவர சோலன அனுபவசோரு ஒஞ்சுவேன் மாத்திர துக்கன ஹரண மல்தது சுக குறுப்பு நஞ்சின பாபனை எங்களை ஸ்ரீமத்தன ஆதி மத்திய அந்தியதானும் தெரிப்ப நிஷயித்தண்ட ஏ பல மாயது மாயது சோலனு அனுபவசரே சாதிஜி கீதை பாபத பிரபஞ்சு தூரல்லே போலே ஓம் சாந்தி ಏರೆಗ್ ಆದಿತ್ತು ಪನ್ಪೆರ್ ಬೊಕ ಓಡೆಗ್ ಲೆತೊಂದು ಪೋದು ಪೋಲೆ ಎಂಚ ಲೆತೊಂದು ಪೋಪುನವು ಪನ್ಪುನೆನ್ ಪ್ರಪಂಚಡ್ ಏರ್ಲ ತೆರೆಯೊಂದಿಜೆರ್ ನಿಕುಲು ಬ್ರಾಹ್ಮಣ ಕುಲಭೂಷಣರೆ ನಂಬರ್ ವಾರು ಪುರುಷಾರ್ಥದ ಅನುಸಾರ ತೆರೆಯೊಂದರ್ ನಿಕುಲು ಜೋಕ್ಲೆಗ್ ಅರ್ಥ ಆದಪುಂಡು ಬೆರಡ ಏರ್ ಪ್ರವೇಶ ಆದಿರ್ಲೆರೋ ಎಂಕ್ಲೆಗ್ ಆರ್ ರಚನೆದ ಆದಿ ಮಧ್ಯ ಅಂತ್ಯದ ಜ್ಞಾನೊನ್ ತೆರಿಪಾದುಲ್ಲೆರ್. ಮಾಹಿರ್ನಲ್ಲ ದುಃಖನು ದೂರ ಮಲ್ತದ ಮಹತೆರ್ನಲ ಸುಖ ದಾಯಿಯಾದ ಮಲ್ತಂದು ಇಂದುದಾದಲ್ಲ ಹೊಸ ಪಾತಿರತ್ ಬಾಬಾ ಕಲ್ಪ ಕಲ್ಪಲ ಬರ್ಪೇರು ಮಾತೆರೆಗ್ಲ ಶ್ರೀಮತನು ಕೊರಂದು ಜೋಕ್ಲಿಗಳ ಸಹ ತೆರಿದನು ಅವೇ ಕಲ್ಪದ ಪಿರೋದ ಅಪ್ಪ ಅದುಳಿರು ಸಹ ಕಲ್ಪದ ಪಿರೋಧದ ಕಲೆ ಆದುಲ್ಲ ನಿಗುಲು ಜೋಕ್ಲೆಗ್ ಈ ನಿಶ್ಚಯ ಉಪ್ಪುಂಡು ಬಾಬಾ ತಿರುಪವೇರು ಏನು ಜೋಕಲಿನ ಸುಖ ಧಾಮ ಶಾಂತಿ ಧಾಮುಲೆ ತಂದು ಪಯರ ಬೈದೆ ಅಣ್ಣ ಮಾಯೆ ನಿಶ್ಚಯನು ತುಂಡು ಮಲ್ಕೊಂಡು ಸುಖ ಧಾಮಗು ನಡತಂದು ನಡತೊಂದು ಕೂಡ ಸೋಪದ ಬಡ್ಕೊಂಡು ಇಂದು ಲಡೈದ ಮೈದಾನದುಂಡು ಅವು ಕೈ ತ ಬಲತ ಲಡೈಯಾದುಂಡು ಇದು ಯೋಗ ಬಲತ ಲಡೈಯಾದುಂಡು ಯೋಗ ಬಲ ಮಸ್ತು ಪ್ರಸಿದ್ಧವಾದುಂಡು ಆಯ್ನದ ಅವರಣೆ ಮಾತೆರ್ಲ ಯೋಗ ಯೋಗ ಪಂದ ಬಣ್ಣದ நிக்கு யோகம் வஞ்சேசரி கல்பரு ஒரி லேக்க மாதிரி மஸ்திரத ஹட்ட யோகம் கல்பவரு பாப இஞ்ச பத்து யோகனு கல்பவிரு பண்ற அக்கள்கு தெரிவிச்சு மனுஷரு தும்புத யோகனு பூராத்தன யோகனு கல்பார சாதிச்சு நல ஜோக்கு எட் தெரியும் வீரு கல்பத பிரோத பாபனை ராஜயோகன் கல்பது பேரு ஏறனு ஹே பதித பாவனே ஓல்ப நெம்மதி உண்டோ அஞ்சின போலே பந்து நெனப்பிரும் ಆರಾಮ ಶಾಂತಿಧಾಮ ಸುಖ ಧಾಮುಡೆ ಉಪ್ಪುಡು ದುಃಖ ಧಾಮುಡು ಶಾಂತಿ ಓಲ್ಪೊಡೆದು ಬರ್ಬೋಡು ಶಾಂತಿಜಿ ಆಯನರ್ದ ನಾಟಕದ ಅನುಸಾರ ಬಾಬಾ ಬರ್ಪೇರಿಂದು ದುಃಖ ಧಾಮವಾದಂಡು ಮುಲ್ಪ ದುಕ್ಕನೆ ದುಃಖ ಉಂಡು ದುಃಖದ ಪರ್ವತಲೇ ಬೂರಂಡು ಭಲೆ ಏತೆ ಧನವಂತಾದುಪ್ಪಾಡು ಅತ್ತಂಡ ಇಂಚಿನಾಂಡಲ ಆದು ಪಾಡು ಹು ದುಃಖ ಅವಶ್ಯವಾದ ಅವಶ್ಯವಾದಪ್ಪು ನಿಕಲ ಜೋಕುಲು ತಿಳಿಯುವಂದರು ಎಂಕುಲು ಮಧುರ ಬಾಬನ ಜೊತೆಟು ಕುಳ್ದ வா பாபா இத்த வைத்தியர் நாடக ரகசியம் சக இத்திக்குழு தெரிய வந்தார் பாபா எங்களை மாத்திரலா ஜொத்தையே தந்து போயிடற வைத்தியர் பாபா எங்கள ஆத்மலைக்கு தெரியப்போவரு தேவாண்ட ஆறு ஆத்மத அப்பாதுல்ல இந்த காதை காயின உண்டு பரமாத்மா பக்க ஆத்மல மஸ்தால களைவந்தேரு தூராத்தேரு சாந்தி தாமுடு மாத்த ஆத்மல்ல ஜொத்திட்டு உப்பிரு இத்த பாபா வைத்தியர் இத்த பரம தாமு ஒரி ஒரிவு நின ஆத்மமாத்தர் சீர் பாத்திர அபிற முல்பரந்திர முல்பிக்கு பாபா எத்தொஞ்சி பாத்திரம் தெரிப்பது கொர்ப்போரு அண்ட இல்ல போயின தரத்து ஓப்பேரு இது மத்த சகஜ பாத்திர ஒாபா சருவ சத்கத்தி தாத்தாந்தி தாத்தா துள்ளரோ ஆரே ஜோக்கு தெரிப்பது கொர்ப்போருக்கு மஸ்தெலவரி உருதான நதானவாத விர்தி நடைமுப்போரு பாபா ஜத்தீதி உண்டு ஒழு பாண்ட சரி அண்ட் ஆபா மதுவனட்டு வந்து நிக்குலு பூதிடுப்பு பாபா தெரிப்பேரு யன மூலவத்த நெனப்பு மலப்பே நிழல்னா சகா அவு யாது ஆயன்தவரு அவசியவது பாபா நெனப்ப மலப்பே ஏறன நிக்குல மாதாபித பந்து பண்பரோ ஆஹரு இத்தே நகல கைத்தல் பயதேரு என்ன நிக்குலின் லத்தந்து பந்து பாபா தெரிப்பவெரு ராவண எகலின் பதித தமோ பிரதான அது மல்தேரு இத்தே సతో ప్రధానా దుప్పడాపండు పతి తీరు తెరిపోయారే ఇంచ సాధ్య ఆయన తవారు అవశ్యవాదు పావనావడాపండు ఈ సమయుడు ఒరిళ్ళ సహా సతో ప్రధాన మనుష్యరిజ్జరు ఇందు తమో ప్రధాన ప్రపంచవాదు ఇందు మనుష్యననే పాతెరాదు మనుష్యే సతో ప్రధాన సతో రాజో తమో రహస్యం తెరిపోవడా పాప జోకులకు తెలిపోయారు ఇందు మస్తు సహజవాదు నిఖుల ఆత్మలు తమ ఇళ్ళలు ఉల్లరు అల్పమాత ఆత్మలు పావనాదుప్పరు అపవిత్రం తుప్పరే సాధ్యజ్జి அத்த புதரையாதுண்டு முக்தி தாம பாபா நிக்குனு பாவநாது மல்தது கட புடுவிரு ஐது பக்கிள் பாத்திரம் அபினயில் பிற சுகாமடு வரப்போரு சத்தோராஜோ தமுடு வரப்போ பாபா எங்களை சாந்தி நெம்மதி புனடைகு லெத்தந்து போலே பந்து பண்பரு சாது சந்தி நக்கள் சாந்தி நெம்மதி ஒல்பதிக்குனு பந்து தேர்திஜி இத்தே சுக நெம்மதி எங்களுக்கு ஒல்ப திக்குன்ன பண்ண ஜோக்கு தெரிய வந்தாரு பாபா இத்தே எங்களுக்கு இறுவத்தொஞ்சு ஜன்ம காது சுகனு கொர்பைருக்க ஏரு கடேட்டு பார்ப்பேரு ஆக்கு மா தெரு முக்தின கொர்பைரு ஏறு தடவது பரப்பிரோ மக்கள் பாத்தனை கடிமே உண்டு நிகள மா தெருதுல மல்ல பாத்திர உண்டு நிக்குலிக்கு தேர்துண்டு எங்களுக்கு எண்பத்தினாலு ஜன்மத பாத்தனை அபினய மல் இத்த பூர்ண மல் சக்கிர பூர்ணா வந்துண்டு இடீ பரத்து விர பூர்ணாபுண்டு இத்த இல்லைன குப் சரக்காரை விரத சசி நாட்டி மல்த்துண்டு அக்கள்தூ காட சசியனு ನಾಟಿ ಮಲ್ತೊಂದುಪ್ಪರು ಮುಲ್ಪ ಬಾಬಾ ಮುಲ್ಲುನು ದೆತ್ತದು ದೈವಿ ಪೂ ಪೂಕುಲ್ನ ಗಿಡಕ್ಕೇನು ಮಲ್ತಂದು ಅವು ಸರ್ಕಾರವಾದು ನಿಖಲ್ಲ ಸಹ ಇಂದು ಗುಪ್ತ ಸರ್ಕಾರವಾದು ಅಕುಲುದಾದ ಮಲ್ಪೇರು ಬಕ್ಕ ನಿಖಂಚು ಮಲ್ಪರು ಅಂತರ ತುಲೆ ಉಂಡು ಆಕುಲು ಹೆಂಚಿನಲ್ಲ ತೇರಿವಂತಿ ಜೇರು ಸಸ್ಯದ ನಾಟಿ ಮಲ್ತಂದುಪ್ಪರು ಆ ಕಾಡು ಮರಕೊಳ್ಳಂತು ಮಸ್ತ್ ಪ್ರಕಾರದ್ದು ಕೆಲವೆರ್ ಕೆಲ ಕೆಲವು ಸಸ್ಯದ ನಾಟಿ ಮಲ್ಪೇರು ಇತೆ ನಿಕುಲು ಜೋಕ್ಲೆನ್ ಬಾಬಾ ಕೂಡ ದೇವತೆ ಅದು ಮಲ್ತಂದುಳ್ಳರು ನಿಖುಲೆ ಸತ್ಯಯುಗತ ದೇವಿ ದೇವತೆ ಅದು ಐದು ಬಕ್ಕ ಎಂಬತ್ತ ನಾಲ್ ಜನ್ಮದ ಚಕ್ರನು ತಿರ್ಗದು ತಮೋ ಪ್ರಧಾನ ಆದುಲ್ಲರ್ ಏರ್ಲ ಸಹ ಸದಾ ಸತೋ ಪ್ರಧಾನ ಎರ ಸಾಧ್ಯ ಪ್ರತಿಯೊಂಜಿ ವಸ್ತು ಹೊಸತೆರ್ದು ಪರತಾಪಡು ನಿಖುಲು ಎನ್ಪತ್ ಇರುವತ್ತ ನಾಲ್ ಕ್ಯಾರೆಟ್ ಸತ್ಯ ಚಿನ್ನಾದುರು ಇತ್ತೆ ಒರ್ಭ ಕ್ಯಾರೆಟ್ ಬಂಗಾರದ ಆಭರಣ ಆದು ಬಿಡ್ತರು ಕೂಡ ನಾಲ್ ಕ್ಯಾರೆಟ್ ದ ಸಮಾನ ಆವಡು ಆತ್ಮಲಿ ರೀತಿ ಆವಡತೆ பங்கரு இச்சோ அஞ்சனை ஒடவெலுப்புப்புடு இத்தெமாத்தெல்ல கப்பு ஷாம அது பத்தேரு மரிய கப்பு பண் அக்ஷர்து தெத்துது கம பந்து பண்ணது படிப்போரு ஆத்ம சதோ பிரதான பவித்தவாதித்தனு இத்தெத்தூலஞ்சி பாப பத்து ஆய்ன கூட பவித்தாது மல்பெற பாபா யுக்தி தெரிப்பாரு யோகா அகே நிக்குல பத்து நஞ்சின பாபு புரது போப்பு ஆயன்தவர பாபன நெனப்பு மல்பாப்பு தெரிப்போரு ஜோக்லேயன பிராரவது நெனப்பு மல்ப்பு ಯಾನ್ ಪತಿತ ಆದುಲ್ಲೆ ಯಾನ್ ಮಸ್ತ್ ಸಾರಿ ಪತಿ ತೆರದು ಪಾವನ ಮಲತ್ತದೆಲ್ಲ ಸಹ ನಿಕುಲು ಸುರುಕು ತಿಂಡು ಇತ್ತೆ ನಿಕುಲು ತೆರೀವರು ಇಂದು ಇನಿ ಎಂಕುಳು ಪತಿತಾದುಲ್ಲ ಎಲ್ಲೆ ಕೂಡ ಪಾವನಾಪ ಆಕುಲಂತು ಕಲ್ಪದ ಆಯಸ್ಸನ್ನು ಲಕ್ಷಾಂತರ ವರ್ಷಲು ಬಂದು ಪಡೆದು ಮನುಷ್ಯರು ಘೋರ ಅಂಧಕಾರೋ ಪಾರದು ಬಿಡ್ತರು ಭಾಗವತದ ಮಾತ ಪಾತ್ರ ಮಸ್ತ್ ಎಡ್ಡೆ ತೆರಿಪವರು ಎಂಕಲೆಗೆ ಏರು ಓದವಿರು ஜானசாகர பதித பாவன மாத்திர சத்கதி தாத்த பாபாது பண்ணுற ஜோக்கு தெரிவிவந்தேரு மனுஷரு பக்திமார்கொஞ்சி மகிமேமல்பேரு அய்த அர்த்தனு ஒன் தெல தெரிவிவந்துஜே மகிமே மல்பனக மாத்திர சேர்ச மகிமே மல்பேரு மாத்தன பெரக்கி மலத்த புடிப்பேரு ஏறு எஞ்சின கல்பவிரோ அய்ன கண்டப்பாட்ட மலத்த பிடிப்பேரு இத்தே பாபா தெரிப்போரு நீக்கு எஞ்சின மாத்தன் கல்த்துதரு மாத்த பாத்த மரத்து போலே ஜீவனுடைய எண்ணது கிரஸ்தவஹரு உப்பு உப்புனல யுடாப்பு ஓரி பாபனை நெனப்பு மல்படாப்பு அக்கள ஹட்டயோகவாது நிக்கு ராஜயோகியாது பரிவார தக்கலே சஹா இணாப்பு நிகழ்ச்சூலே அக்குள்ள சா நிக்குன்னு அனுசரிக்கப்படுப்பில சா பரஸ்பர பெட்டலையாரி ஒஞ்சி வேலை நிக்கு லடை மலர்தித்து முக்க மஸ்தோ உண்டு பந்து மாஹெர்ல எஞ்சின தெரியு నిక్డ ఓ వికారొప్పెరబళ్ళి మనుష్యన బుద్ధిడు బుద్ధిని భ్రష్ట మలుపున అంచిన సినీమాప్పు ఒంజి నరక ఎత్తిన అంచ అడగ పోపు నెడ్దవరా బుద్ధి భ్రష్ట అది బుడుకుంటు ప్రపంచొంజి కొళకొండ ఒంజి వెళ సర్కార పద్మ వర్షదక్ ఉప్పును మధుమే మలుపు మల్పులేకజ్జి పన్నెయమల్కండు ఆండల సహ మస్తు మస్తు మధుమేలు ఆవద్దుప్పుడు జోక్లను పుగిడు కుళ్ళు மதுமே பண்ட் பாழிய விவாஹ மல்பவரு இத்தே நீக்குளிக அர்த்த ஆக்கண்டு பாபா எங்களை நீச்சீச்சி பிரபஞ்சு லெத்தந்து ஓப்பேரு எங்களை சொர்க்க அது மல்பேரு பாபா தெரிப்ப ஜோக்கலே நஷ்டமோஹியாலே கேவல ஏனன்ன நெனப்பு மல்பிலே குடும்ப பரிவார்டு இத்தொந்து ஏன நோரிய நெனப்பு மல்பிலே ஒன்றை பரிசிரம மல்பனகனை ವಿಶ್ವದ ಮಾಲೀಕಾಪರ ಐನಿರ್ದವರ ಏನ ನೋರೇನ ನೆನಪು ಮಲ್ಕೊಳಿ ಅಂಚೆನೇ ಹಸುರಿ ಗುಣಕಳೆಯನ್ನು ಬುಡ್ಲೆ ಪ್ರತಿನಿತ್ಯ ರಾತ್ರಿ ನಿಗಲ್ನ ಲೆಕ್ಕಾಚಾರನೂ ತುಂಬಲೇ ನಿಗಲ್ನ ಒಂದು ವ್ಯಾಪಾರವಾದೊಂಡು ಕೆಲವರೆ ವಿರಳ ಈ ವ್ಯಾಪಾರ ಮಲ್ಪೇರು ಒಂಜಿ ಸೆಕೆಂಡ್ ಹಿಡು ಬಾಬಾ ಕಂಗಾಲನ್ನು ಕಿರೀಟಧಾರಿಯಾದ ಮಲ್ತು ಬಿಡ್ಬೇರು ಆಯ್ದವರ ಇಂದು ಜಾದು ಆಂಡತ್ತೆ ಇಂಚಿನ ಜಾದುಗರಣ ಕೈನು ಪತ್ತೊಂದು ಬುಡೋಡು ಏರ್ ಎಂಕ್ಲೆನ್ ಯೋಗ ಬಲವರ್ದು ಪತ್ತಿ ತೆರದು ಪಾವನ ಮಲ್ಪರು ಬೇತ ಏರ್ಲ ಮಲ್ಪರ ಇಜ್ಜಿ ತೂಲ ನೀರಿದು ಏರ್ಲ ಪಾವನಾಯರ ಸಾಧ್ಯಜ್ಜಿ ನಿಖುಳ ಜೋಕ್ಲೆಡ ತೊಂಜಿ ಜ್ಞಾನ ಉಂಡು ಪಾಪ ಕೂಡ ಬೈದಿರಿಂದು ನಿಖಲಿಗ ಆಂತರಿಕ ಖುಷಿ ಎಪ್ಪುಡು ದೇವಿಯನ್ನ ತುಂಜಿ ಚಿತ್ರ ಮಲ್ಪರು ಅಕಲಿಗ ಲಡೈನು ತಜಿಪದು ಭಯಂಕರವಾದ ಮಲ್ತುಬಿಡ್ತರು ಬ್ರಹ್ಮಗೆ ತೊಂಜಿ ಭುಜಕ್ಲಿ ತರು ಇತ್ತೆ ನಿಖುಲು ಆಯ್ನ ಯಥಾರ್ಥವಾದು ತೆರಿವಂದರು ಬ್ರಹ್ಮಗೆ ಲಕ್ಷಾಂತರ ಭುಜಕ್ಕು ಪಂಡ ಈ ತೊಂಜಿ ಜನ ಬ್ರಹ್ಮಕುಮಾರ ಕುಮಾರಿಯರು ಈ ಬ್ರಹ್ಮನ ಉತ್ಪತ್ತಿ ಅತ್ತೆ ರಚಪಿತ ಬ್ರಹ್ಮ ಗೀತೊಂಜಿ ತೊಂಜು ಇತ್ತೆ ಇತ್ತೇ ರೂಪ ರೂಪ ವಸಂತಾದುಲ್ಲರು ಇತ್ತೆ ನಿಖುಲ್ನ ಬಾಯ್ದು ರತ್ನೊಲೆಯೊಪ್ಪಿದೈಬರಡು ಜಾನ ರತ್ನದ ವಿನಃ ಬುಖ ಹೂವೇ ಪಾತರಿಜ್ಜಿ ಈ ರತ್ನೊಲೆಗೆ ಏರ್ಲ ಬೆಲೆ ಕಟ್ಟೆರು ಸಾಧ್ಯಜ್ಜಿ ಬಾಬು ತಿರಿಪವಿರು ಮನ್ಮನ ಭವ ಬಾಬನು ನೆನಪು ಮಲ್ಪುಲೆ ಆಪಗ ದೇವತೆ ಅಪರು ಎಡ್ಡೆ ಮಧುರಾತಿ ಮಧುರ ಕಳೆದು ಪೋದು ತಿರುಗದು ತಿಕ್ಕಿನ ಜೋಕುಲ ಪ್ರತಿ ಮಾತಾಪಿತ ಬಾಪ್ತಾದನ ನೆನಪು ಪ್ರೀತಿ ಬಕ್ಕ ನಮಸ್ತೆ ஆத்மீய ஜோக்கு ஆத்மீய பாபன நமஸே ஆத்மீய பாபக ஆத்மீய ஜோக்கு நெனப்பு பிரீத்தி பக்க நமஸே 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 ராத்திரி தாஸ் பத்தொஞ்சி மூஜி பதினோரு சார்த்தோர்மண அஜிப்பத்த எண்ம நில கைத்த உதாடனை மலப்பார மல்ல மல்ல வீடு பார்ப்புற அக்கூவல ஈத்தினே தெரியுனேரு மொக்கல் பகவந்த படையாரே ஒஞ்சி எடு மார்க்கு நாரது எஞ்ச பகவந்தன பிராப் காது சசங்க இச்சு ஒப்பு மலப்பேரு வேத பட்டணம் மல்பேரு அ வேரீத்தி முல்பல சஹா மொக்கி மார்கனு தெந்தேரு பாக்கி மொக்களுக்கு பகவந்த ஓதா வந்து இன்னும் தெரிவிச்சி கவல எட் காரிய மல் தந்துரு பவித்தத்தை உண்டு ஒரு பகவந்தன ஜொத்த மிளமல்பி தேவீரு எட் மார்க்கு பெஜிதேரு அத்தை ஏதோ உடாட்டாக்கு அக்களும் அக்கலின் வசதி சேஷ்டரு பந்து தெரிவிரு கிலவு மல்ல மல்ல வீடு பாபன பகிர் தெரிவிரு ముఖులు ఓరి మహాన్ పురుషాదులు లేరు అక్కలెం పోదు బేటి ఆవుడు పందు బాబా పనిపేరు సురుకు అక్కల బగ్గే ఫార్ము జిం జింజ కడపడదు కొట్లే సురుకు జోకులు ఆకలికి బాబా నా పూర్ణ పరిచయం కోరలే పరిచయ ఇచ్చేందే భర్తది ఎంచిన మలిపరు శివ బాబానంత పూర్తి నిశ్చయ బొక్క నేను ఇలానే మలిపర సాధ్య పరిచయ ఇచ్చేందే భేటీ మలుపులే భేటీ మంతది ఎంచిన మలిపరు எற ஆண்ட சாக்காரிய இருபத்தெர்டு தெரிவிக்கு எஞ்சினாண்டால கொர் கொர்க்கா பந்து கெலவு படவீரு ஒஞ்சு ரூபாய் கொருப்போரு சாவுக்கியர் நூறு ரூபாய் கொருப்போரு படவீர்னு ஒஞ்சு ரூபாய் மஸ்தை எத்தின அதுபுடுப்பு ஆ சாஹூக்கார ஜனர்தூ ஏபல நேனபதி யாத்திரி யதார்த்த ரீதிடு பூஜர் ஆக்கல ஆத்மா பூஜர் சுருக்கு பதிதெருது பாவன இஞ்சு ஆப்பு இந்த பரிந்து கொர்டு தாம பிரதான சத்வப்பதான இந்தியட்டு பிரேரணை இச்சின உவிய பாத்திரெஜ்ஜி பாப திப்ப ஏன நோரிய நெனப்பு மல்தாடா பாப புருது போக பிரதர்ஷி இச்சினா துயர பரப்போரு ஆண்ட ஐது பக்க ரெண்டு மூஜி சாரி பத்து தெரியாது அப்பக்கெரிலே முக்கிலக எஞ்சினோ ஒன் பான நாட்டதுண்டு தேவத்தக்கலாது மக்கள் பக்து எட் மல்தேரு பலே கெலவிருக்கு எடே து ஆண்டு ஆண்ட லக்ஷனு தீவனு ஐதவராக்கூ கெல பரப்பிரே நான் துணிக்கு ஜோக்கு தெரியும் டிராமா நடுத்து மாத நடத்தோடு தெரிவரு பண்ட எஞ்சின மாத்த நடுத்து அது புதி தெரிவரு எஞ்சினாப்பு நிக்குல பூதிடு சக்கர திருகந்தப்புண்டு புனராவர்த்தப்பண்டு ஏறு எஞ்சின மாத்த மலுச்சேரு அக்கூச்சே மல்தப்பேரு பாபா ஏரி தெத்தும் தவ்ஜி தோனந்தே உப்புனவு அவு அக்கா கைட்டுண்டு பண்ட దెతనవు దెతన దెప్పనవు బాబా కైటుండు భలే ఇతే సేవా కేంద్రం ఇంచిన దెప్పరు అపగ కాసు కలసకు బరుపుడు ఏ పనికల కల ప్రభావ పిదే బరుపుడు ఐదు ఒక్క కాసు ఇంచిన మలపరు మూల పాతిరాదు పత్తి తీర్థ పావు నాపునవు అవ్వంతు మస్తు కష్టవాదు ఇందెట్టే ఉప్పుడు ఎంకల గంతు బాబాను నప మల్పుడు రో రొట్టి తిన్న ఇతం అలా బాబాను నెనపల్పడు తెరివేరు చురుకు బాబు దాస్తిని పడేక యాన ఆత్మ దుప్పన ఆత్ ఆత్మాదుప పను నేను సురుకు పక్క మలిపాడు ఏప ఈ రీతి ఎరాడాలు తిక్కువారు అప్పగ ఓటుకు తయారో పన వాస్తవుడు నికులు జోకులు ఇది విశ్వను యోగ పలడుతూ పా పవిత్ర అది మల్పోరు నికులు జోకుల గీత నశప్పును మూల పాతిరాదు పవిత్రతేదు మొలిపా ఓదెర్ల బోడాప్పుడు అంచనే పవిత్ర ఎర్ల ఆవిడాపడు స్వచ్ఛలా ఇప్పుడు ఆపడు ఊలాయికి బేతే ఊవే పాతర నేనే పొది జోక్లి తెరిపదు కొరుడాపుణడు అశరీరీభవ మూల్ప నికులు పాత్ర అభినయమాలపరవైదరు మహతెరుగుల తమ తమ పాత్ర అభినయ అభినయమలు పొడేపుడు ఈ జ్ఞాన బుద్ధిడు బోడాపుడు ఏ నిజ చిత్రుల నికులు తెరిపదు కొరలి రావణ రాజ్యాల పతితాదు రామ రాజ్యాల పావనాదుండు కూడా పతితెర పావన ఇంచాపుని హింఛిన హంచిన పాతెరుడు రా రామ బా బ బానాడాపుడు ವಿಚಾರ ಸಾಗರ ಮಂಥನ ಬಂದು ಪನ್ನುಡು ಏನು ಪಾತ್ನಾಳಿತ ಚಕ್ರ ನೆನಪು ಬರೋಡಾಪು ಬಾಬಾ ಪಂಥೆರು ಏನನ್ನು ನೆನಪು ಮಲ್ಪಲೆ ಇಂದು ಆದೊಂದು ಆತ್ಮೀಯ ಯಾತ್ರೆ ಬಾಬನ ನೆನಪು ಹೃದಯ ವಿಕರ್ಮ ವಿನಾಶ ಹಾಕೊಂಡು ಆ ಶಾರೀರಿಕ ಯಾತ್ರೆ ನಲ್ಲ ವಿಕರ್ಮ ಹಾಕೊಂಡು ಪನ್ಲೆ ಇಂದು ಪಾ ತಾ ತಾಯ್ತಾದಂಡು ಹಿಂದೆನು ತೀರಿದರಿಂದ ತನ್ನ ಮಾತ್ರ ದುಃಖ ದೂರ ಆದಿಕೊಂಡು ತಾಯ್ತನು ಧರಿಸವನೇ ದುಃಖ ದೂರ ಇರೇ ಸಾಧ್ಯ ಎಡ್ಡ ವಿಷಯ ಮಧುರಾತಿ ಕಳೆದು ಕಳೆದುಕೋದು ತಿಕ್ಕಿನಂಚಿನ ಜೋಕ್ಲಿಗು ಮಾಪಿತ ಬಾಪ್ತದ ನೆನಪು ಪ್ರೀತಿ ಪಕ್ಕ ಗುಡ್ ನೈಟ್ ಧಾರಣೆಗಾದ ಮುಖ್ಯ ಸಾರ ನಷ್ಟಮೋಹಿಯಾದ ಬಾಬನ ನೆನಪು ಮಲ್ಪಡಾಪಡು ಪರಿವಾರುಡಿತ್ತೊಂದು ವಿಶ್ವ ಮಾಲೀಕಾಪುನ ಪರಿಶ್ರಮ ಮಲ್ಪಡಾಪು ಅವ ಗುಣಕ್ಕಲಿನ ಬುಡೊಂದು ಪೋಡಾಪುಡು ರಡ್ ತಮ್ಮ ಚಲನೆ ಈ ರೀತಿ ಇಪ್ಪಂಡು ಮಹತೆರ್ಲ ತೂದು ಅನುಸರಿಸಲಿಕ್ಕಪ್ಪುಡು ಹುಲಾಗಿ ವಿಕಾರ ಪೆರವಲ್ಲಿ ಇಂದೆತ್ತ ಪರಿ ಪರಿಶೀಲನೆ ಮಲ್ತನೋಡು ವರದಾನ ಡಬಲ್ ಸೇವೆದ ಮುಖಾಂತರ ಅಲೌಕಿಕ ಶಕ್ತಿದ ಸಾಕ್ಷತ್ಕರ ಮಲ್ಕೋಣಂಚನ ವಿಶ್ವ ಸೇವಾಧಾರಿ ಭವ ಎಂಚ ಬಾಬನ ಸ್ವರೂಪನೆ ಆದೊಂದು ವಿಶ್ವ ಸೇವಕ ಅವೇ ರೀತಿ ನಿಕುಲ ಸಹ ಬಾಬನ ಸಮಾನ ವಿಶ್ವ ಸೇವಾಧಾರಿಯಾದಪ್ಪರು ಶರೀರದ ಮೂಲಕ ಸ್ಥೂಲ ಸೇವೆ ಮಲ್ತೊಂದು ಮನಸ್ಸರದು ವಿಶ್ವ ಪರಿವರ್ತನೆದ ಸೇವೆದು ತತ್ಪರಾದಪ್ಪರು ಒಂಜೆ ಸಮಯದು ಶರೀರ ಬಕ್ಕ ಮನಸ್ಸರದು ಒಟ್ಟಿಗೆ ಸೇವೆಯವಡು ಏರ್ನ ಮನಸ್ಸನ್ನು ಮನಸ್ಸಂಚನೆ ಕರ್ಮನ రడ్డల జొతే జ సేవ మల్పి ఆకలిదు తూపు నంచినలిగా అనుభవ పక్క సాక్షాత్కర బుడుకుంటు ఇందు ఓ అలౌకిక శక్తి అది ఇందు ఈ అభ్యసూ నిరంతర పక్క స్వ స్వాభావిక మలతలే మనస సేవ విశేష ఏద్యసూ జాస్తి మొన్లే స్లోగన్ సర్వీర్న ప్రతి గ్రాహ గుణ గ్రాహకరాదు గుణగ్రహకరాలే ఆ అంద బ్రహ్మ బాబను ఫల మల్పలే అవ్యక్త సూచన సత్య బక్క రూపి ಕಲ್ಚರ್ ನಿಖಲನ ಸ್ವಂತ ಅದು ಮಲ್ತೊನಲಿ ಈತೆ ಸ್ವಚ್ಛತೆ ಅಂಚನೆ ನಿರ್ಭಯತೆದ ಆಧಾರವ್ರದು ಸತ್ಯತೆದ ಪ್ರತ್ಯಕ್ಷತೆಯನ್ನು ಮಲ್ಪಲಿ ಬಾಯ್ದು ಸತ್ಯತೆದ ಅಥಾರಿಟಿ ಸ್ವತಃವಾದ ಬಾಬನ ಪ್ರತ್ಯಕ್ಷತೆಯನ್ನು ಮಲ್ಪರು ಇತ್ತೆ ಪರಮಾತ್ಮ ಬಾಮ್ನ ಮುಖಾಂತರ ಸತ್ಯಜ್ಞಾನವ್ರದು ಧಾರಣೆಯನ್ನು ಪರಿವರ್ತನೆ ಮಲ್ಪಲಿ ಹಿಂದೆ ತರ ಸಹಜ ಸಾಧನವಾದೊಂದು ಸದಾ ಬಾಯ್ದು ಬಕ ಸಂಕಲ್ಪವ್ರದ್ದು ನಿರಂತರ ಮಾಲೆ ಮಾಲೆದ ಲೆಕ್ಕ ಪರಮಾತ್ಮನ స్మృతి ఉప్పాడు మా తరడలా ఒంజి దృఢ సంకల్ప ఒప్పాడు ఎన్న బాబా సంకల్ప కర్మ అంచే ఆనెడు ఉండు అఖండ దృఢతె ఉప్పాడు ఇందు అజపాజప ఉప్పాడు ఏప ఇంచ అజపాజప ఉప్పుడు వాపగ బ మాత పాత్రలు సతవాదే సమాప్తి అపంతి